அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் 9th standard maths பார்க்க போகிறோம். அதில் முற்றொருமைகள் ஒரு டாபிக் இருக்குது, அதான் identities. அதை யூஸ் பண்ணி வரக்கூடிய முக்கியமான கணக்கில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு சில ஃபார்முலாஸ் வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன், அதை நல்லா படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் சம் பார்ப்போம். இப்போ x plus 1 by x கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நான் வந்து டீன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ப்ளஸ் வருதா, அப்படி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. x plus 1 by xனால் D, ஏன்னா அதில் ப்ளஸ் வர்றதுனால. அப்போ டீனாலே டக்குன்னு உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும், x plus 1 by x. இப்போ இது கொடுத்துட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. இதை கொடுத்துட்டு என்ன கேட்பாங்கன்னா x square plus 1 by x square கேட்பாங்க. அது டேரெக்டாக நான் ஃபார்முலா என்ன சொல்கிறேன்னா டி ஸ்கொயர், இங்கே ப்ளஸ் வந்தால் நடுவில் வந்து மைனஸ் வரணும், அதனால் டி ஸ்கொயர் மைனஸ் 2. அதே மாதிரி x cube plus 1 by x cube கேட்பாங்க. அப்போ இதோட formula t cube minus 3t. நல்லா கவனிங்க, நடுவில் ரெண்டுலேயுமே என்ன வருது, மைனஸ் வருது. அப்போ x plus 1 by x கொடுத்து இது ரெண்டும் கேட்கும்போது நடுவில் மைனஸ் வரணும். X square plus 1 by x ஸ்கொயர்னால் t square minus 2, இங்கே 2tன்னு போட்டுறக்கூடாது, சரியா? இங்கே டி கியூப் வரும்போது மைனஸ் 3t வரணும். அதே மாதிரி x minus 1 by x, இதை நான் எஸ்ன்னு கூட எடுத்துக்கிறேன். இது எது வேணாலும் எடுத்துக்கங்க. ஆனால் டி வந்து ப்ளஸ்ஸுக்கு டி தான் எடுக்கணும், ஏன்னா அதில் ப்ளஸ் வருதா. அப்போ டீனாலே எக்ஸ் ப்ளஸ் 1 by எக்ஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன கேட்பாங்கன்னா அதே மாதிரி x square plus 1 by x square கேட்பாங்க, ரைட்டா? அப்போ இங்கே வந்து என்ன சரின்னா எஸ் ஸ்கொயர், அப்போ மைனஸ் வரும்போது நடுவில் ப்ளஸ் வரணும், x square plus 2. X cube கேட்கும்போது ப்ளஸ் கேட்க மாட்டாங்க, x cube minus 1 by x க்யூப்னு வரும். அப்போ இதோட formula x cube plus 3s, right? இது மாதிரி ஃபார்முலா வந்து கொஞ்சம் நீங்கள் ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா சம்மு செய்ய கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு ஃபார்முலா எக்ஸ்ட்ரா படிச்சுக்கணும். அதாவது x cube plus y cube, ரைட்டா? அப்போ x plus y whole cube minus 3xy into x plus y. இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸ் வரும்போது நடுவில் மைனஸ் வரும். அதே மாதிரி x cube minus y cube, அப்போ x minus y whole cube, இங்கே மைனஸ் வரும்போது இங்கே ப்ளஸ் வரும், 3xy into x minus y. இப்போ இந்த ஃபார்முலா மட்டும் நம்ம யூஸ் பண்ணி வரக்கூடிய சில கணக்கில் பார்ப்போம்.
இந்த ரெண்டு சம்மும் வந்து இந்த மாதிரி மாடலில் கேட்குறாங்க, ரைட்டா? ஆனால் 9th புக்கில் இல்லை. இந்த ரெண்டு சம்மே எக்ஸசைஸ் 3.4ல் இருக்குது. இனி அடுத்து வரக்கூடிய 4 சம்முமே நம்ம புக்கிலேருந்து எடுத்துருக்கோம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். X plus 1 by x கொடுத்துட்டாங்க. அப்போ அது டி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ x square plus 1 by x square கேட்குறாங்களா? அதுக்கு ஃபார்முலா என்ன? டி ஸ்கொயர், டி வந்து என்ன வரும்? T square minus 2. T வந்தால் மைனஸ் தான் வரணும். அப்போ டி வந்து நமக்கு என்ன, அது x plus 1 by x தான் டி. அப்போ அதோட வேல்யூ வந்து 5. இப்போ டீக்கு 5 போட்டால் 5 ஸ்கொயர் எவ்வளவு? 25 மைனஸ் 2, அப்போ 23. இப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு. அடுத்து ரெண்டாவது சம் பாருங்கள். ரெண்டாவது சம் வந்து x minus 1 by x கொடுத்துட்டு கேட்குறாங்க. அப்போ x square plus 1 by x ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா? மைனஸ் கொடுத்துருக்காங்கன்னா இங்கே ப்ளஸ் வரணும், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2, ரைட்டா? இப்போ எஸ்ன்றது x minus 1 by x எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 8 கொடுத்துருக்காங்களா? அப்போ 8 ஸ்கொயர், எஸ்ஸுக்கு பதிலாக 8 போட்டால் 8 ஸ்கொயர் 64, 64 ப்ளஸ் 2 66. இப்போ தேர்ட் சம் பாருங்கள். தேர்ட் சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? A plus 1 by a. அப்போ டி கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்க? A cube plus 1 by a cube. அப்போ அதுக்கு ஃபார்முலா என்ன? டி கியூப். இந்த டி வந்துட்டாலே நடுவில் என்ன வரணும்? மைனஸ் 3 டி. அப்போ டிக்கு பதிலாக 6. அப்போ 6 கியூப் மைனஸ் 3 இன்ட்டு 6. 6 கியூப் எவ்வளவு? 6 கியூப் வந்து 216 மைனஸ் 3000 18. அப்போ 216இல் 18 கழிச்சிட்டோம்னா என்ன வரும்? 198. அவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள் கணக்கெல்லாம். அடுத்து ஃபோர்த்து சம் பாருங்கள். ஃபோர்த்து சம்மில் நமக்கு y minus 1 by y அதோட க்யூபு, சரியா? Y minus 1 by y whole cube கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 27. அப்போ இதிலேருந்து நம்ம என்ன செய்யலாம்? Y minus 1 by y என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இந்த 27ன்றது 3 க்யூபு. இப்போ பவர் சமமாக இருந்தால் பேஸ் வந்து நம்ம சமமாக எடுத்துக்குவோம். அப்போ என்ன அர்த்தம்? Y minus 1 by y equal to 3. அப்போ ஒய் மைனஸ் 1 பை ஒய்னா அது எஸ். நம்ம சொல்கிற நம்மளை பொறுத்த வரைக்கும் அது என்னது? எஸ். இப்போ என்ன கேட்குறாங்க? Y cube minus 1 by y cube. அப்போ க்யூப்பில் என்ன ஃபார்முலா வரும்? மைனஸில் வந்து என்ன ஃபார்முலா வரும்? இந்த இருக்குது பாருங்கள், x cube minus 1 by x க்யூபுக்கு இப்போ எஸ்ஸை வச்சு வரும்போது ப்ளஸ் வரணும். அப்போ எஸ் கியூப் ப்ளஸ் 3 எஸ். இந்த எஸ்ன்றது என்ன நமக்கு? 3, ரைட்டா? அப்போ 3 க்யூப்.
ப்ளஸ் 3 இன்ட்டு 3. அப்போ 3 கியூப் வந்து 27. 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3, 3னா 9. அப்போ 27 ப்ளஸ் 9 36. இப்போ பாருங்கள், ஃபிஃப்த்து சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? X square plus 1 by x square கொடுத்துட்டாங்க. X square 1 by x square கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கணும். X plus 1 by x, அதாவது டி கேட்குறாங்க. அப்போ இதோட ஃபார்முலா நமக்கு என்ன? இதோட ஃபார்முலா டி கேட்டிருந்தா என்ன? டி ஸ்கொயர் மைனஸ் 2, அவ்வளோதான். டி ஸ்கொயர் மைனஸ் 2 வந்து நம்ம 23ன்னு எடுத்துக்கிட்டு இதில் வந்து டி கண்டுபிடிங்க. அதே 1 x plus 1 by x. அப்போ டி கண்டுபிடிச்சா என்ன வரும்? அந்த மைனஸ் 2 அங்கிட்டு தூக்கி போடுங்க. அப்போ டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 23 ப்ளஸ் 2, 23 ப்ளஸ் 2 என்ன வந்துடும்? 25. ஆனால் மைனஸ் 2 அங்கிட்டு போனால் ப்ளஸ் 2. அப்போ 25க்கு ரூட் எடுக்கணும். டி கண்டுபிடிக்கணும்னா ரூட் 25. 25க்கு ரூட் எடுத்தால் என்ன வரும்? 5. எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் ஷார்ட்டாக செய்ய முடியுமோ செஞ்சிடணும் நீங்கள். அப்போ டீன்றது நமக்கு என்னது? X plus 1 by x. அதே கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 பை எக்ஸோட வேல்யூ 5. அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்டிருக்காங்களா? X cube plus 1 by x cube. அப்போ x cube plus 1 by x cube. அப்போ டி நம்ம கையில் இருந்தால் அதுக்கு என்ன ஃபார்முலா? டி வரும்போது மைனஸ் வரணும். அப்போ t cube minus 3t. அப்போ டிக்கு பதிலாக 5, ரைட்டா? அப்போ 5 கியூப் என்ன வரும்? 125 மைனஸ் 3 இன்ட்டு 5 15. அப்போ 125இல் 15 போச்சுன்னா 110, ரைட்டா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து ஆறாவது சம் பாருங்கள். ஆறாவது சம் வந்து எக்ஸ் மைனஸ் ஒய் கொடுத்துட்டாங்க, எக்ஸ் ஒய் கொடுத்துட்டாங்க, x cube minus y cube. அப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபுக்கு நமக்கு ஃபார்முலா என்ன? எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபுக்கு x minus y whole cube plus 3xy into x minus y. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ என்ன? 5, ரைட்டா? அப்போ 5 கியூப் ப்ளஸ் 3 இன்ட்டு எக்ஸ் ஒய் கொடுத்துட்டாங்க 14 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒய் வந்து 5. அப்போ 5 கியூப் என்ன? 125 ப்ளஸ் 3 இன்ட்டு 14 எவ்வளவு? 3 14 42, 5 இன்ட்டு 42 210. அப்போ ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 335. அவ்வளோதாங்க, ரைட்டா? அடுத்து ஏழாவது சம் பாருங்கள். ஏழாவது சம் வந்து இதே மாதிரி தான். என்ன கேட்டிருக்காங்க? செவன்த் சம்மில் என்ன கேட்டிருக்காங்க? 3a plus 4b கொடுத்துட்டாங்க, ஏபி கொடுத்துட்டாங்க. என்ன கொஸ்டினில் கேட்குறாங்கன்னா 27 ஏ கியூப் ப்ளஸ் 64 பி கியூப். இதை லைட்டாக கொஞ்சம் மாற்றணும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம 27ன்றது 3 கியூபா, அப்போ இதை வந்து நம்ம 3a whole cube, 64ன்றது 4 cube, இப்போ 4b whole க்யூப்னு மாற்றிட்டிங்கன்னா இப்போ இதுக்கு என்னென்னா a cube sorry x cube plus y cube formula. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய், எக்ஸ்ன்றது 3a, ஒய்ன்றது 4b. இப்போ ஃபார்முலா எப்படி வந்துடும்? 3a plus 4b whole cube minus 3xyயா? அப்போ 3 இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக 3a, ஒய்க்கு பதிலாக 4b. இப்போ 3 into 3a 4b into 3a plus 4b. இந்த மாதிரி ஃபார்முலா வந்து அதே ஃபார்முலாவை நம்ம இந்த மாதிரி எழுத தெரியணும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், 3a plus 4b நம்ம கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? 3a plus 4b வந்து 10 கொடுத்துருக்காங்க. அப்போ 10 க்யூபு மைனஸ், இங்கே நல்லா கவனிங்க, 3 இன்ட்டு 3 இன்ட்டு 4, சரியா? 3 9, 4 இன்ட்டு 9 36 வருமா? அப்போ 36 ஏபின்னு வரும். இப்போ இதை மட்டும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 36 ஏபின்னு வரும். அப்போ 36 இன்ட்டு இந்த ஏபி கொடுத்துருக்காங்களா? ஏபி வந்து 2. அப்போ 36 into 2 into 3a plus 4b எவ்வளவு? 10. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் 10. இப்போ 10 க்யூப்ன்றது 1000 மைனஸ் 2 இன்ட்டு 36 72. அதோட ஒரு 10 பெருக்கணும்னா 720. ரைட்டா? அப்போ 1000த்தில் 720 கழிச்சா 280. அப்போ ஆன்சர் வந்து 280. இப்போ லாஸ்ட்டு சம், எட்டாவது சம் பாருங்கள். இதுக்கு மட்டும் ஃபார்முலா படிக்கலை. ரைட்டா? அந்த ஃபார்முலா ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். அதாவது x plus y plus z whole ஸ்கொயரோட ஃபார்முலா என்ன அப்படின்னா x square plus y square plus z square plus 2 into xy plus yz plus zx. இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குது. இதவே நம்ம என்ன செய்யலாம்? இப்போ x square plus y square plus z square கேட்குறாங்கன்னா ஃபார்முலா அந்த மாதிரியும் படிச்சுக்கலாம் நீங்கள். இப்போ இந்த 2 இன்ட்டு எங்கிட்ட கொண்டு வந்துட்டோம்னா இங்கே ஏற்கனவே என்ன இருக்குது? X plus y plus z whole square minus இது எங்கிட்ட கொண்டு வந்துடுறோம் 2 into xy plus yz plus zx. அப்போ ஃபார்முலாவை இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தேவைக்கேற்ற மாதிரி படிச்சுக்கலாம். அப்போ இதில் x plus y plus z கொடுத்துட்டாங்க. நல்லா கவனிங்க, 9 கொடுத்துருக்காங்களா? அப்போ 9 square minus 2 into xy plus yz plus zx வந்து 26. இப்போ 9 ஸ்கொயர் 81 மைனஸ் 2 இன்ட்டு 26, அப்போ 52. அப்போ 81ல் 52 போச்சுன்னா 8 29. 81ல் 52 போச்சுன்னா எவ்வளவு? 29. இப்போ நம்ம பார்த்த சம்மெல்லாம் 9th ஸ்டாண்டர்டில் எக்ஸசைஸ் 3.4லேருந்து ஒரு முக்கியமான கணக்குகள் தான் பார்த்துருக்கோம். இதுக்கு தேவையான ஃபார்முலா படிச்சுட்டு நீங்கள் அதை செஞ்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபார்முலா கம்பல்சரி படிச்சுட்டே ஆகணும். ரைட்டா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.